தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical. புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று மீண்டும் ஒரு முறை அண்ணனுடன் உரையாடப் போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜ்.
கடந்த ஒரு 10 நாட்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் பெரியார் குறித்தும் பெரியாரிசம் குறித்தும் அவருக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு அழுத்தமான குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தார்.
ஓகே.
அது வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாகிட்டு இருந்துச்சு. அதுக்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா சங்ககிரி ராஜ்குமார் அப்படின்னு ஒரு இயக்குனர் வந்து சொல்கிறாரு, சீமான் வந்து பிரபாகரன் அவர்களை பார்க்கவே இல்லை, ஏன்னா அதுக்கு ஆதாரம் நான் தான் அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறாரு.
ம் ம் இது முழுக்க முழுக்க பொய். அதானே கேட்க வந்தது, உண்மையா பொய்யா?
அதான், இது உண்மையா? நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சங்ககிரி ராஜ்குமார் சொல்கிறது அப்பட்டமான ஒரு பொய். அது ஏன் பொய் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உனக்கே தெரியும், அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், நான் நாம் தமிழர் கட்சி சித்தாந்தத்தோடு ரொம்ப நிறைய ஒரு ஈடுபாடு கொண்டு நான் அவங்க கூட ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ரஃப்லி 2.5 to 3 years அவங்க கூட நான் பயணிச்சிருக்கேன். 2019லேருந்து 2021 எலெக்ஷன்ஸ் முடிகிற வரைக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் நான் அண்ணனை சந்திச்சு உரையாடின தருணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 10 தடவை நான் அண்ணனை மீட் பண்ணியிருப்பேன். ஓகே, ஸோ அதில் ஒரு 2-3 தடவை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு ஒரு 6-7 தருணங்கள் தனிப்பட்ட முறையில் அண்ணனை போய் நான் பார்த்துருக்கேன். அண்ணன் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. நானே அவர் மேலே கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த டம்மி வேட்பாளர் இதெல்லாம் போடுறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாமே நான் அவர் மேலே வச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு பக்கம் நான் நகர்த்தி வச்சிடுறேன். இதை நகர்த்தி வச்சுட்டு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிந்த தகவல்கள் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஓப்பனாக பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து பேச வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு துளியுமே இல்லை. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க நம்மளுடைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்கறது கூட வர்றதும் இல்லை. கரெக்டாக? ஆமாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நாம் தமிழர் கட்சியை ஆதரிச்சோ அல்லது சீமான் அவர்கள் நல்லவரனோ சீமான் அவர்கள் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்தது உண்மைனோ பேசுறதுனால நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் அல்லது ஆதாயமும் இல்லை.
ஆதாயம்.
பட் அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதை பேசலை அப்படின்னா மௌனமாக கடந்து போகிறதுங்கிறது கொஞ்சமாக இன்னும் மிச்சம் மீதி ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த மனசாட்சிக்கு வந்து ரொம்ப எதிரான ஒரு விஷயமா இருக்கும்னு தோணுனதுனால கடந்த 2 நாட்களாக இதை பற்றி பேசலாமா வேணாமான்னு யோசித்து கடைசியாக முடிவெடுத்து தான் நான் இந்த வீடியோவே பேசுகிறேன். முதல்ல 2019 வாக்கில் தான் வந்து நான் வந்து டெலிவிஷன் டிபேட்ஸில் 2018லேருந்து நான் பேச ஆரம்பித்தேன்.
ஓகே.
2019ல் தான் நான் சீமான் அண்ணனை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது அமைஞ்சது. இந்த 2018 காலகட்டங்கள், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருந்த காலகட்டத்தில் சென்னையில் IPL match நடக்கும்போது அன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு தடவை வந்து ஒரு ஷூவை தூக்கி உள்ளார போட்டுட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. மிகப்பெரிய போராட்டம்லாம் நடந்தது. அன்று தான் நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் டெலிவிஷன் டிபேட் நான் பேசினேன். ஸோ ஓகே, ஸோ அன்னையிலிருந்து இன்று வரை நான் வந்து ஒரு 3 ஆண்டுகளாக பேசுறது கிடையாது. பட் ஸ்டில் ஒரு 200-300 டெலிவிஷன் டிபேட்ஸ் நான் பேசியிருப்பேன் அந்த காலகட்டங்களில், கிட்டத்தட்ட அந்த ஒரு 3 to 4 இயர்ஸில். அப்போது நாம் தமிழர் கட்சி ஆதரவு நிலைப்பாடு நான் எடுத்து பேச ஆரம்பிக்கிறேன். அண்ணன் வந்து முதல் முதலாக வந்து பாக்யாண்ணன் மூலமாக தான் வந்து எனக்கு தகவல் சொன்னார். இந்த மாதிரி ரொம்ப நல்லா பேசுகிறேன் அண்ணா சொன்னாரா, தொடர்ந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதன் முதலாக பாக்யராஜன் அண்ணன் வந்து புதிய தலைமுறையில் நான் ஒரு டெலிவிஷன் டிபேட் பேசிட்டு வரும்போது என்னை வந்து பார்த்து என்னை கங்க்ராச்சுலேட் பண்ணார். ஸோ அதிலிருந்து அப்படியே நானும் அவரும் ரொம்ப நெருக்கமாக பயணிக்க ஆரம்பித்தோம். இதற்கு முன்பாகவே, அதாவது நான் சொல்கிற இந்த 2018-19 இதற்கு முன்பாகவே, அதாவது நான் சொல்கிறது 2018 எண்டில் அக்டோபர் அந்த மாதிரியான பீரியடில் நான் வந்து ஒரு பர்சனல் ட்ரிப்பாக வந்து நான் ஆஸ்திரேலியா போயிருந்தேன். ஓகே, ஸோ அப்போ வந்து நான் அங்கே இருக்கக்கூடிய தமிழ் ரேடியோ, அங்கே இருக்கக்கூடிய ப்ராட்காஸ்டிங் சர்வீசஸ் பண்ணக்கூடிய தமிழ் ரேடியோ ஸ்டேஷன்ஸ் எல்லாத்தையும் எனக்கு விசிட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. நான் அப்போ ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த காலகட்டம். ஸோ ஏடிபிசி, தாயகம் இந்த மாதிரிலாம் அங்கே நிறைய ரேடியோ ஸ்டேஷன்ஸ் இருக்குது. தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில், சிட்னியினுடைய சபர்பில், பெண்டில் ஹில்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த ரேடியோ ஸ்டேஷன்ஸ் ஆப்ரேட் ஆகுது. அங்கே நான் சென்றிருந்த பொழுது அங்கு ஈழத்தை சேர்ந்த சிலரை நான் சந்தித்தேன். ஓகே, அது எல்லாமே ரொம்ப கேஷுவலான ஒரு ட்ரிப். நான் போயிருந்த பொழுது ஜஸ்ட் அவங்கள மீட் பண்ணேன். அப்போது அங்கு வேலை பார்த்த பலர், ஓகே நான் சொல்றது இந்த ப்ராட்காஸ்டிங் மீடியமில் ஒர்க் பண்ண பலர் வந்து ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்களும் இருந்தாங்க. ஆஸ்திரேலியா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்ட்ரி. எப்படின்னா, இப்போ மற்ற நாடுகள்ல எல்லாம், இப்போ இந்தியாவை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய முகாம்களில் வந்து தங்கியிருக்கிறவங்கலாம் பார்த்தோம்னா அவங்கெல்லாம் வந்து அங்கே போர் சூழலில் திடீர்னு அங்கிருந்து அவங்களுடைய நிலைமை சரியில்லாதனால உயிர் பிழைப்பதற்காக தப்பித்து வந்தவர்களாக இருப்பாங்க இல்லையா. பட் ஆஸ்திரேலியாவில் என்ன டிஃப்ரென்ஸ்னா, அவர்கள் எல்லோருமே 80கள் 90களில் கூடுமானவரை, எல்லோரும்னா எல்லோரும் இல்லை, ஒரு 70% 80% வந்து பார்த்த அப்படின்னா இந்த போர் சூழல் மோசமாகுவதற்கு முன்பாகவே போயிட்டு எஜுகேஷனுக்காக எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக போனவங்க, ஒருத்தவங்க போன பிறகு இன்னொருத்தவங்களை கூப்பிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி போயிட்டு கொஞ்சம் வெல் செட்டில்டாக படித்து வேலையில் தொழில் இந்த மாதிரியான ஒரு பெரிய கம்யூனிட்டியாக அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸ்கேட்டர்டாக அங்கொன்றும் இங்கொன்றுமாகவும் ஒரு சில பகுதிகளில் டென்ஸாகவும் வாழ்ந்தாலும் கூட அவர்கள் வந்து பொருளாதார ரீதியில் மேம்பட்ட நிலையிலும் படிப்பறிவாக வாழ்க்கை தரமாக ஒரு பெட்டர் ஸ்டேட்டஸில் வாழ்ந்தாலும் கூட அவர்கள் எல்லோருக்கும் ஒரு தீராத கனவு என்னன்னா, என்னைக்காவது ஒரு நாள் நம்மளுடைய சொந்த நாட்டுக்கு போக மாட்டோமா?
நாட்டுக்கு போகணும்.
சென்னை வரோம், சென்னையில் வேலை பார்க்குறோம், சென்னையில் சம்பாதிக்கிறோம், வீடு வாங்குறோம், கார் வாங்குறோம். பட் இருந்தாலும் மனசு எல்லாரும் கடைசியாக என்ன சொல்லுது, சொந்த ஊருக்கு போக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிற மாதிரி தான் அந்த நாட்டிலையும் அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்போது வெவ்வேறு நபர்களை சந்தித்தேன். சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு எனக்கு அங்கே இருக்கக்கூடிய சிலர் கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்கள் சந்திச்சவங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது யாருன்னு தெரியும்னா யார் தான் சொன்னீங்களே அப்படிங்கிற பொழுது, இல்லை இல்லை, நீங்கள் சந்தித்தவர்களில் சிலர் முன்னாள் இயக்கத்தினரும் இருந்தார்கள். ஓகே, முன்னாள் புலிகளும் அதில் இருந்தார்கள். அதில் ஒரு சிலர் இந்த மாதிரியான ஊடகவியலாளர்கள் வரும்பொழுது வந்து சந்திப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க. Just they want to understand what is happening in Tamil Nadu, ground reality. ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியாலையும் நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு பிரிவு இருக்குது. அதே மாதிரி வெவ்வேறு மேற்கத்திய நாடுகள்லையும் இருக்குது. இந்த நாடுகளில் இயங்கக்கூடிய இந்த பிரிவுகள் எல்லாமே வந்து சரியாக இயங்குதா, இது எல்லாத்தையும் வாட்ச் பண்றதுக்கு they have their own mechanism.
Okay.
So புலிகள் என்ற ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்து இல்லாமல் போயிருந்தாலும் அவர்கள் இயங்காமல் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இல்லாமல் போகவில்லை. இல்லாமல் போறதுக்கு வேற, இயங்காம இருக்கிறது வேற.
ம்.
ஓகே, ஸோ கார் வந்து இயங்காம இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல கார் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ கார் ஓடலை, காரை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அப்படிதான் புலிகள் அமைப்பையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட அமைப்பை சேர்ந்த சிலரும் உங்க கூட பேசியிருக்காங்க, உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணாங்கன்னு சொல்லும்பொழுது யாரு இவரா அவரா? ஏன்னா நம்ம see I met many.
உங்களுக்கு தெரியாத. ம்.
Okay, நான் வந்து ஏடிபிசிக்கு போகும்போது சிலரை சந்திக்கிறேன், ஆஸ்திரேலியன் தமிழ் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷனுக்கு தாயகம்னு சொல்லிட்டு ஒரு ரேடியோ. ஸோ அங்கே போகும்போது நான் ஒரு சிலரை சந்திக்கிறேன். இது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் நான் because I was there for around ஒரு 7-8 நாட்கள் இருந்திருப்பேன்.
ம்.
ஓகே, ஸோ அப்போது வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பேரை சந்திக்கிறேன். ஒரு 3-4 டேஸில் இதெல்லாம் நடக்குது. ஒரு 3-4 டேஸ் நான் என்னுடைய பர்சனல் ட்ரிப் நான் போன விஷயங்கள் எல்லாம் பார்க்குறேன். ஸோ இந்த காலகட்டத்தில் நான் முடித்துவிட்டு வந்ததற்கு பிறகு அங்கே நடந்த கான்வர்சேஷன் என்னங்கிறத நான் அப்புறம் பின்னாடி நான் சொல்கிறேன் இந்த வீடியோடைய பிற்பகுதிகளில். நான் வந்துடுறேன். வந்ததற்கு பிறகு நான் டெலிவிஷன் டிபேட்ஸில் பங்கெடுக்க ஆரம்பிக்கிறேன். ரேடியோ வர்ணனையாளர், தமிழ் தேசிய ஆதரவாளர், இப்படி வெவ்வேறு டேர்ம்ஸில். ஈவன் நான் விஜய் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வரும்பொழுது கூட நான் விஜய் சப்போர்ட் பண்ணி பேசின காலகட்டங்கள்லாம் உண்டு. இது எல்லாமே வந்து என்னன்னா அந்த டிபேட்ல அந்த நாளில் எடுக்கப்பட்ட தலைப்பில் என்னோட ஸ்டாண்ட் என்ன, அவ்வளவுதான். That is the understanding. So அதை தாண்டி நீ ரொம்ப டீப்பாலாம் போயிட்டுலாம் நீ யோசிக்க வேண்டியதில்லை. ஸோ இப்படியான காலகட்டங்கள் போய் 2019 அண்ணன் கூட அறிமுகமாகி அண்ணன் கூட பேச ஆரம்பிச்சு நம்ம ஊடகம் தொடங்கி அந்த ஊடகத்தில் அண்ணனுடைய பேட்டி வந்து இந்த பீரியட் எல்லாம் நடக்கும் பொழுது அண்ணனோடு பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் அண்ணன் மூலமாகவும் சரி அல்லது எதேச்சையாக வெளியிலிருந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைபர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு ஆப் இருக்கும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வாட்ஸ்அப்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஆப்லாம். ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு விதமான தொடர்பு சாதனங்கள் மூலமாக, தொடர்பு விஷயங்கள் மூலமாக சிலர் அழைத்து பேசும் பொழுது அப்போ நான் அவங்க கிட்ட எல்லாம் கேஷுவலாக கேட்க ஆரம்பிப்பேன். Because எனக்கு அந்த ஆஸ்திரேலியாவில் நான் கேட்ட கதைகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் just I want to have a cross check. Okay, so உண்மையாகவே அதெல்லாம் உண்மையா? ஏன்னா நான் அப்போ பேசின பொழுது எனக்கு வந்து திருமுருகன் காந்தி ரொம்ப பிடிக்கும், எனக்கு சீமான் பிடிக்காது நான் ஆஸ்திரேலியாவுக்கு பயணப்பட்ட காலகட்டத்தில். ஸோ அப்போ நான் வந்து மே 17 இயக்கத்தினுடைய ஒரு மனநிலையிலிருந்து, கம்யூனிஸ்ட் மனநிலையிலிருந்து நான் அவங்க கூட பேசுறேன். என்னங்க சீமான் வந்து ஆடு மேய்க்கணும் மாடு மேய்க்கணுங்கிறாரு, என்ன இதெல்லாம் ஒரு கட்சியா, எல்லாரையும் திரும்ப கற்காலத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு, அப்படி இப்படிலாம் நான் அவங்க கிட்ட கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறேன். அப்போது அவர்கள் சில விஷயங்கள் சொன்னார்கள். என்னன்னா, இல்லைங்க அவர் உண்மையாகவே அங்கே வந்தாரு, அவர் வந்து பயணப்பட்டாரு, அவர் வந்து பயணப்பட்டு வந்த பொழுது அவர் வந்து தலைவரை சந்திச்சாரு, அவர் இங்கு வந்து தங்கி இருந்தது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில விஷயங்களை ஒரு அடிக்கோடிட்டு காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, அவர் வந்தது உண்மைதான், அவர் வந்ததற்கு பிறகு அவர் திரும்ப இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட விதமாக இருக்கட்டும், அல்லது திரும்ப அதற்கு பிறகு எல்லோருக்கும் தெரிந்து பயணப்படுவது அப்படிங்கிறது ஒரு வகை, தெரியாம பயணப்படுறதுங்கிறது ஒரு வகை. ஸோ இந்த மாதிரி அவருடைய டிராவல் அப்படிங்கிறது வந்து எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதை இயக்கம் விரும்பல சில காரணங்களால அப்படின்னு சொல்லி அவருங்க ஒரு சில விஷயங்களை சம்மரி பண்றாங்க. ஸோ இதை நான் 2019 இவர் கூட பயணிக்க ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல அவர்கிட்டயே சும்மா கேஷுவலாக பேசும்பொழுது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல, அப்போ அந்த மாதிரி பேசும்பொழுது இப்போ மேடைகள்ல எல்லாம் எல்லாரும் கேட்டு ரசிக்கக்கூடிய இந்த பேச்சுகளை நான் தனிப்பட்ட முறையில் இப்போ நீ நானும் உட்காந்து பேசுற மாதிரி நான் அவர் கூட உட்காந்து பேசின அந்த சில நாட்கள்ல என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு.
ஓகே
இன்னும் சொல்ல போனா இந்த பகலவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சிம்பு வச்சு எடுக்க போறேன்லாம் சொல்லிட்டு இருப்பார் இல்லையா? லிங்குசாமி சாரோட இயக்கத்துல வந்து தி வாரியர் படத்தினுடைய கதை கூட பார்த்தோன்னா அந்த பகலவன் படத்தினுடைய கதைன்னு சொல்லிட்டு there was a dispute, ரொம்ப காலமா அது போயிட்டு இருந்தது.
okay
so similar இப்போ கேம் சேஞ்சர் படம் கூட அந்த மாதிரியான ஒரு கதை தான். அது என்னன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து ஒரு டாக்டர் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆயிடுவார். ஸோ ஒரு டாக்டராக இருக்கும்பொழுது நடந்த விஷயங்களை அவரால் தட்டி கேட்க முடியாது. அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸரை வந்து எப்படி தட்டி கேட்கிறாருங்க தான் கதை. இந்த மாதிரியான ஒரு கதை தான் அண்ணனோட கதையும்.
ஓகே
ஸோ அந்த கதையை அவர் ஃபுல்லாக எனக்கு நரேட் பண்ணியிருக்காரு, சீன் பை சீன் நரேட் பண்ணியிருக்காரு. நானும் கூட உட்காந்து அந்த மாதிரி ஒரு கதை சொல்லி நான் கேட்டிருக்கேன். எதுக்கு சொல்றேன்னா அப்போ ஒரு மாதிரி பேசக்கூடிய ஒரு சூழலில் நான் அண்ணன்கிட்ட இதை கேட்குறேன். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் போனீங்களா வந்தீங்களா என்னன்னும் போது அவர் வழக்கம் போல, டேய் இதெல்லாம் எல்லாரும் மாதிரியும் வந்து நீயும் சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் சொல்றாரு. அது சொல்லும் பொழுது அவர் வந்து ரொம்ப எமோட் ஆகுறாரு, நான் பார்க்குறேன். அப்போ நான் அவர்கிட்ட சொல்கிறேன், இல்லைண்ணே நான் அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆஸ்திரேலியா போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்போ நான் அங்கே சந்தித்த சிலர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லடா ஆஸ்திரேலியாவில் மட்டும் இல்லை, லண்டனில் இருக்காங்க, சுவிட்சர்லாண்டில் இருக்காங்க, கனடாவில் இருக்காங்க, வெவ்வேறு இடங்கள்ல இருக்காங்க. இன்னைக்கு அவங்க எங்கே இருக்காங்கன்னு கூட சொல்றதுல எனக்கு தயக்கம் இருக்குது. ஏன்னா அவங்க எல்லோருமே இன்னைக்கு அது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறாங்க. அவங்களால அதை மறக்கவும் முடியல, நடந்த விஷயங்களை மறக்க முடியல. But at the same time அவங்களால ஒரு புது வாழ்க்கைக்குள்ளாரையும் ஃபுல்லாக போக முடியல. அப்படியான ஒரு கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு சூழல், அவங்களுடைய நினைவுகள் முழுக்க அந்த போர், அந்த யுத்தம், அவர்கள் நடத்தின போராட்டம், இது எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சொல்ல போய் சில விஷயங்களை, அல்லது நான் இப்படியெல்லாம் பண்ணேன், நான் போனேன், இவர் தான் கூட்டிட்டு போனார், அவர் தான் கூட்டிட்டு போனார், அந்த நாட்டில் இருக்கார், இந்த நாட்டில் இருக்கார், நான் கை காட்டி விட்டு அவங்களுடைய வாழ்க்கையை அது பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஓகே, எனக்கு இது கேட்டதற்கு பிறகு உண்மையாகவே அந்த இரவு எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இவரை பத்தின பெர்செப்ஷன் கொஞ்சம் மாறுனுச்சுன்னு கூட சொல்லலாம். எனக்கு சீமான் அண்ணன் மேல இருந்த அந்த ஒரு அபிப்பிராயம் கொஞ்சம் மாறுனுச்சு. ஏன்னா எனக்குமே எல்லோரை போலவே என்னடா நிறைய கதையா சொல்றாரு, ஆமக்கறிங்கிறாரு, இட்லி கறிங்கிறாரு, இந்த மனநிலை தான் எனக்கு இருந்துச்சு. ஈவன் தோ அவர் கூட நான் நெருக்கமாக பழகின காலகட்டங்களில் கூட அவர் சொல்றதுல ஒரு 50% பொய் கலந்து தான் பேசுறாரோங்கிற ஒரு எண்ண ஓட்டம் கொண்டே அவர் அணுகுனவன் தான் நான். பட் அந்த நாள் அவர் பேசினதுக்கு பிறகு, அவர் சொன்னதற்கான காரணத்தை உணர்ந்ததற்கு பிறகு, அப்படிப்பட்ட நபர்களை நான் பார்த்து விட்டு வந்ததற்கு பிறகு எனக்கு அது ரொம்ப நியாயமா பட்டுச்சு. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு மிஸ்ட்ரி அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு போர்ச்சூழல்ல இன்னமும் அந்த இயக்கத்தை தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாக இந்திய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு நாட்டில் உட்கார்ந்து கொண்டு அந்த இயக்கத்தை பத்தி பொதுவெளியில ஓப்பனா டிக்ளேர் பண்ணி அதை நான் உயர்த்தி பிடிச்சு 30 லட்சம் ஓட்டு வாங்கி இன்னைக்கு நான் மாநில அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, ரொம்ப ஒரு குரூஷியலான ஒரு இடம். ஸோ இப்போ இவர்கள் நடத்தக்கூடிய இந்த ஒட்டுமொத்த டிராமாவுக்கு பின்னாடி கூட இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒரு மாநில கட்சி அந்தஸ்தை இந்த கட்சிக்கு கொடுக்கக்கூடாது, அவர்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தை ஆதரித்து நின்றவர்கள். ஏன்னா இப்போ இதை வந்து ஃபேக் இல்லை உண்மைன்னு இவர் ப்ரூவ் பண்றாரு அப்படின்னா, இது உண்மை அப்படின்னா இப்படிப்பட்ட ஒருத்தரா, இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு நீங்க எப்படி நீங்க வந்து அங்கீகாரம் கொடுத்தீங்க?
ம் ம்
இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்தை வந்து தன்னுடைய பதாகைகள்ல போடுறாரு, இவர் வந்து அதை பேனர் அடிக்கிறாரு, அதை வந்து கட்சியினுடைய கொள்கையாக முன்வைக்கிறாரு, கொள்கை தலைவராக அவரை காட்டுறாரு, இப்படியெல்லாம் கூட சொல்லி ஒரு நரேட்டிவை செட் பண்ணி நாம் தமிழர் கட்சியை முடக்குவதற்கான முயற்சியாக இருக்குமோ கூட அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஏன் இதை சொல்றேன்னா, அன்று சீமானன் என்கிட்ட அந்த சொன்ன அந்த வார்த்தைகளை நான் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு அவங்க, நான் பார்த்த அந்த நபர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு அவங்க எப்படி இருக்காங்கன்னா, ஒரு நான் பார்த்த ஒரு நபர், ஓகே, அவர் வந்து அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட்ல எங்கேயோ ஒரு இடத்துல ஒர்க் பண்றாரு. இன்னொருத்தர் ஒரு பீஸா கடை வச்சிருக்கிறாரு. ஓகே, ஸோ இவங்கெல்லாம் முன்னாள் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது எனக்கு எங்க தெரியாது, அவர்களை சந்திக்கும் பொழுது தெரியாது.
பார்க்கும்போது தெரியாது.
பார்த்து விட்டு வந்ததற்கு பிறகு கூட இவர்களாகெல்லாம் இருப்பாங்களோ, ஏன்னா நான் சந்தித்த நபர்கள் எல்லாம் இப்படியான வாழ்வியல் முறை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. ஏதேதோ ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல சின்ன சின்ன ஒரு தொழில்கள் செய்து கொண்டு ஒரு ஒரு இயல்பா நம்ம எல்லோரும் சொல்றோம்ல, எல்லாரும் மாதிரியும் ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்துட மாட்டியா, உனக்கு மட்டும் எதுக்கு இந்த போராட்டம், உனக்கு மட்டும் எதுக்கு இந்த போராளிங்கிற அடையாளம், அவன் கல்லெடுத்து உன் வீட்டு கண்ணாடியை உடைக்கலையில, பொது சொத்து தானே அடிச்சுன்னு இருக்கான், நீ மூடிட்டு போக வேண்டியதானு கேட்போம்ல. ஏன்னா இங்க புரட்சிங்கிறது என்னன்னா, நம்ம வீட்டு கண்ணாடி, நம்ம வீட்டு ஜன்னல், நம்ம வீட்டு கதவு சேஃபா இருக்கணும். அடுத்த வீட்டை அடிச்சா அதை பத்தி கவலை கிடையாது. நம்ம வீட்டில் அடிக்கும்பொழுது தான் நமக்கு கோவம் வரும், அது வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருப்போம். ஸோ அப்படியான ஒரு வாழ்வியலில் இருந்துவிட்டு போயிருக்கலாம் என்ற ஒரு வாய்ப்பு இருந்த எத்தனையோ லட்சக்கணக்கானவர்கள் தான் அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கையில ஆயுதத்தை ஏந்தி போராடினாங்க. ஓகே, அது சரி தவறு, அந்த இயக்கத்துல போதாமைகள் இருந்ததா, அந்த இயக்கம் வந்து சரியான பாதையில் செயல்பட்டுதா, அவங்க வந்து போராளிகளா தீவிரவாதிகளா, இதெல்லாம் டிஸ்கஷன் அண்ட் டிபேட். அதில் எனக்கு மாற்று கருத்துக்கள், மாறுபட்ட கருத்துக்கள், அல்லது காலம், சூழல், வயது முதிர்வு, வாசிப்பு, இதெல்லாம் நம்மளை வேறு வேறு தளத்தை நோக்கி நகர்த்திருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை இனி ஒருவரால் கட்ட முடியாது. அப்படி ஒரு இயக்கத்தை கட்டி சும்மா கேஷுவலா, அவங்களுக்கு பெரிய ட்ரெஸ்ஸு கிடையாது, காலகாலத்துக்கும் அவங்களுக்கு மின்சாரம் கிடையாது, மண்ணெண்ணெய் மட்டும்தான் அவங்களுக்கான சோர்ஸு, டீசலை வச்சு தான் அவங்க ஆப்ரேட் ஆனாங்க. அதை வைத்து ஒரு வங்கி கட்டி, அதை வைத்து ஒரு நீதிமன்றம் கட்டி, அதை வைத்து ஒரு பாடசாலை கட்டி, இது அனைத்தையும் உருவாக்கி ஒரு தமிழ் தேசத்தை உருவாக்கி காட்டிய ஒரு இயக்கம். ஓகே, மற்ற இயக்கங்கள் எல்லாமே போராடி அவர்கள் வெல்லும் வரை அவர்கள் தங்களுக்கான ஒரு நாடை கட்டமைக்கிறதை பற்றி அவங்க யோசிக்கவே இல்லை. இந்த போராட்ட குழு, இந்த போராளிகள் மட்டும்தான் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பாகவே தாங்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்க விரும்புகிறோங்கிற அந்த கனவை அவர்களால் பொதுவெளியில் காட்ட முடிந்தது. ஓகே, தமிழீழ வைப்பு வங்கி அப்படின்னு சொல்லிட்டு உன்னை உருவாக்கி காட்ட முடிஞ்சது, அவங்களால ஒரு ஊடகத்தை உருவாக்கி காட்ட முடிஞ்சது. மற்ற போராளி குழுக்களை நீ உலகம் முழுக்க எடுத்து பார்த்தேன்னா எல்லோருமே போராட்டம் வென்று அவர்கள் அந்த இலக்கை அடையும் வரை அவர்கள் அந்த போராட்டத்தில் மட்டும்தான் இருந்திருப்பாங்க, அவங்க ஆயுதத்தை நோக்கி மட்டும்தான் இருந்திருப்பாங்க, அல்லது அவங்களுடைய போராட்ட முறை என்னவோ அதை மட்டும் தான் அவங்க கையில் எடுத்திருப்பாங்க. ஆனால் இவர்கள் மட்டும்தான் அறிவியல், ஊடகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, நீதிமன்றம், அவர்களுக்கென்று ஒரு பண்டமாற்று முறை, அவர்களுக்கென்று ஒரு வணிகம், அவர்களுக்கென்று ஒரு வாழ்வியல் முறை என்று அனைத்தையும் வகுத்து வாழ்ந்தார்கள். ஓகே, மறுபடியும் நான் சொல்றேன், அதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், ஆனா இருந்ததா இல்லையா அப்படின்னா கேட்டா இருந்தது. இதை யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு யாரோ ஒருவரை ரேண்டமாலாம் இன்வைட் பண்ணிட மாட்டாங்க. ஏன்னா இந்த இஷ்யூஸ் போய்கிட்டே இருக்கும் பொழுதே கொளத்தூர் மணி அவர்களுடைய வீடியோ வந்தது. அந்த வீடியோவில் அவரே சொல்றாரு, சீமான் அவர்கள் இலங்கையில் சென்று சேர்ந்தவுடன் சேட்டலைட் ஃபோனில் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாரு.
ஆனால் அங்கே ஸ்டூடியோ செட்டப் இருந்துச்சான்னு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
ஸ்டுடியோ செட்டப் அங்கே இருந்தது அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்குது. அது முதல் விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
இன்றும் நான் சொல்றது, இன்றும் திரு சீமான் அவர்களை தனிப்பட்ட சில காரணங்களால் எதிர்க்கக்கூடிய மனப்பாங்கு கொண்ட சிலர் இயக்கத்துக்குள்ளாரியே கூட இருக்காங்க. அவங்க முன்னாள் போராளிகளாக கூட இருக்கிறாங்க. அவங்க எல்லோருக்குமே இவருடைய சில மிகைப்படுத்தல்கள் காரணமாக தன்னை ஓவரா முன்னிலைப்படுத்துகிறாரு, தத்துவத்தை முன்னிலைப்படுத்துறதை விட்டுட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாருங்கிற ஒரு ஆதங்கமா இருக்கட்டும், அல்லது இவர் செய்வதாக அல்லது இவர் செய்து காட்டுவதாக சொன்ன விஷயங்கள்ல இவரிடம் இருந்த ஒரு சில டீவியேஷன்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரியான விமர்சனங்களின் அடிப்படையில சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாது, இந்த உண்மையை சொல்லிடக்கூடாது, இந்த ஆதாரங்கள் உண்மைதான் சொல்லிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் புலிகளும் இருக்கிறார்கள். ஏன்னா ஒரு இயக்கம் சிதறியதற்கு பிறகு, ஓகே, புலிகளுக்குள்ளாரையே இறுதி போர் நடக்கும் பொழுது ஒரு பெரும் கூட்டத்தினர் என்னவாக ஒரு முடிவுக்கு வந்தாங்க அப்படின்னா, ஒரு சமரசத்தை நம்ம எட்டிடலாம், இந்த போரை கண்டினியூ பண்றதுல எந்த விதமான பலனும் இல்லை, ஏன்னா நம்ம இழந்துட்டோம், because முதுகில் குத்தப்பட்டார்கள் இல்லையா, நேருக்கு நேராக நின்று அவர்களால் சண்டை பிடிக்க முடியல. கருணா மாதிரியான ஒரு மிக முக்கியமான ஒரு படை தளபதி எப்போ எதிரணியில சென்று சேர்ந்தாரோ அப்போ அவரு ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய ப்ளூ பிரிண்டிங் கொண்டுட்டு போயிட்டு அங்கே விரிச்சு வச்சுட்டாரு. ஓகேவா? ஸோ இதுதான் அவங்களுடைய ரூட்டு, இப்படி தான் நம்ம போகணும், இப்படி போனால் மட்டும்தான் இது பண்ண முடியுங்கிற பொழுது இந்தியா உட்பட உலகத்தினுடைய பல வல்லாதிக்க நாடுகள் ஒன்று கூடி ரசாயன குண்டுகள் உட்பட அனைத்தையும் வீசி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நசுக்கி ஒட்டுமொத்தமாக முடிச்சிடுறதுன்னு முடிவெடுத்ததற்கு பிறகு அந்த இயக்கத்தால் ஒண்ணுமே பண்ண முடியல. அதற்கு முன்பாக நடந்த போர் என்பது இலங்கை அரசுக்கும் அங்கிருந்த இந்த போராளி குழுக்களுக்கும் நடந்த இந்த போர் என்பது முழுக்க முழுக்க எப்படியாக இருந்ததுன்னா ஒரு நியாயமான ஒரு போரா இருந்தது. இவர்கள் சண்டையிடுவாங்க, இவங்க சண்டையிடுவாங்க, அதுக்குள்ளாரையும் சில அநியாயங்கள் இருந்தது, அதற்குள்ளாரையும் சில போருக்கும் காதலுக்கும் வந்து ரூல்ஸ் கிடையாதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அதுலேயும் சில பேக் ரூட்ஸ் எல்லாம் எடுத்தாங்க. ஓகே, முதுகுல குத்தக்கூடிய நிகழ்வுகள் நடந்தாலும் இப்படியான ஒரு விஷயத்தை அவர்கள் செய்யவில்லை, இதை அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. ஸோ தனிப்பட்ட முறையில் அந்த இயக்கம் சந்தித்திருக்கக்கூடிய அந்த ஒரு செட்பேக்கை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு அந்த இயக்கத்தினுடைய பல்வேறு விதமான அனுகூலங்கள், நான் சொல்றது அந்த அமைப்பு வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியா மட்டுமல்ல உலக வரைபடத்தில் பல நாடுகள் அவங்களுக்கு இருந்த ஒரு ஆதிக்கம், நான் சொல்றது பவர்ல, ரெண்டாவது மணி, மூணாவது அவங்களுடைய மூவபிள் அண்ட் இம்மூவபிள் அசெட்ஸ் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து கணக்கில் அடங்காதது. ஸோ இது எல்லாத்தையும் தங்களுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு அந்த இயக்கத்திலிருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு நேச்சுரல் ஆயிடும்ல, ஒரு 10-15 வருஷத்துல நீ என்ன ஆயிடுவ அப்படின்னா உனக்குள்ளார இருந்த அந்த போராட்ட தன்மையெல்லாம் போய் நீ என்ன ஆயிடுவ, ஒரு காமன் மேன் ஆயிடுவ. அப்போ காமன் மேன் ஆகும்பொழுது உனக்கு என்னென்ன சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும், எப்படி சொத்து சேர்க்கறது, நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன சொத்து சேர்த்து வைக்கலாம், அடுத்தவன் சொத்தை எப்படி ஆட்டையை போடலாம், இயக்கத்தினுடைய சொத்தை எப்படி தன் சொத்தாக்கலாம், இப்படியான எண்ண ஓட்டம் கொண்டவர்களும் உருவாகி போனார்கள் கால ஓட்டத்தில். இதுதான் நிதர்சனமான உண்மை. அவர்களில் சிலருக்கும் அதே போல இந்த இயக்கத்தை வைத்து தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு தன்னை பிரதானப்படுத்தி சில மிகைப்படுத்தல்களை கூட்டியதன் காரணமாக சில இடங்களில் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளான திரு சீமான் அவர்களுடைய வார்த்தையின் மேல் இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டி ஒரு கொஸ்டினபிள் ஆனதுனாலையும் இப்போதைக்கு இந்த சர்ச்சைக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகியிருக்கார். இல்லைன்னா அவரிடம் சொல்வதற்கும் அவரிடம் காட்டுவதற்கும் போதுமான ஆதாரங்கள் அவரிடம் இருக்கிறது. இது அவர்கிட்ட மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல மூலைகளில் இருக்கும் பலரிடமும் இருக்கிறது. அது யார் யாரிடமெல்லாம் இருக்கிறது என்பது அவருக்கு தெரிந்தாலும் கூட அவர் சொல்ல முடியாத ஒரு துர்பாகிய நிலையில் இருக்கார். ஏன்னா அவரால் அந்த நபர்களை பின் பாயிண்ட் பண்ணி காட்ட முடியும். ஆனா அப்படி காட்டியதற்கு பிறகு அந்த அடையாளங்களை அவர்கள் இன்று துறந்து விட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த லியோ படத்துல காட்டுற விஜய் மாதிரி தான். ஓகே, அவங்க யாருங்கிறத மறைச்சிக்கிட்டு அவங்க இன்னைக்கு ஒரு காமன் மேனா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இது எல்லாத்தையும் விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஓகே, இந்த போர் சுவடுகள்ல இருந்து அவங்க அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அதை மறைச்சிட்டு வாழணும்னு நினைச்சிட்டு இருக்கும்பொழுது திரும்ப அதை குத்தி கிளற வேணாம்னு நினைக்கிறாரு. ஸோ அப்போ அது தொடர்பாக அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் ஏன் வந்து கிரெடிபிலிட்டியை மிஸ் பண்ணுது அப்படின்னா, ஏற்கனவே அவருக்கு இருக்கக்கூடிய ட்ராக் ஹிஸ்டரி. ஸோ அந்த அவருடைய கடந்த காலத்தில் நடந்த சில நிகழ்வுகள், அவருடைய பேச்சுக்கள், அதுல இருந்த ஒரு நிலையற்ற தன்மை, இதன் காரணமாக எழுந்திருக்கக்கூடிய ஒரு சலசலப்பை தான் இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சியால் ஹேண்டில் பண்ண முடியாம அவங்க ஒரு மாதிரி அப்படியே ட்ரம்பிள் ஆகிறத நம்ம பார்க்குறோமே தவிர்த்து, அவர் போனது உண்மை, அவர் அங்கே புகைப்படம் எடுத்தது உண்மை, அவர் தலைவரோட துப்பாக்கி பயிற்சியில் ஈடுபட்டாரா, அவர் வந்து சுட்டாரா, போனாரா, வந்தாரா, ஆமை ஓட்டில் பயணிச்சாரா, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, ஆனால் இவர் வந்தார், சந்தித்தார், ஈழத்தில் இவர் தங்கி இருந்தார், இவருக்கென்று வேலைகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த புகைப்படம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனே இப்ப தேவையில்லை. ஏன்னா இந்த புகைப்படம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத வச்சு சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறியா? ஸோ இப்போ இந்த புகைப்படம் பொய் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால வந்து சீமான் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் எப்போதும் வாங்கிய கடந்த முறை வாங்கிய 10,000 சொச்சம் வாக்குகளை விட கம்மியா வாங்கிடுவாரா?
இல்லை, அதிகமாக வாங்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லப்படுது.
உண்மை அதுதான். அவர் அதிகமாக வேண்டுமானாலும் வாங்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஈரோடு பெரியார் பிறந்த ஊர், பெரியாரை கடுமையாக விமர்சித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சீமான் ஈரோட்டில் சென்று 10,000 வாக்குகளுக்கு மேல வாங்கி, கடந்த முறை வாங்கிய வாக்குகளை விட அதிகமாக வாங்கி இந்த முறை காட்டிவிட்டார் என்றால் அதை விட ஒரு மிகப்பெரிய அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரை அப்படியெல்லாம் வீழ்த்த முடியாது, அல்லது அப்படியெல்லாம் வீழ்த்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத இவங்க பார்க்குறாங்க. என்னடா அது, நம்ம என்னென்னவோ சொல்லி பார்த்தோம். ஒருத்தர் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும் அப்படின்னா வெவ்வேறு வகைகளில் அந்த கேரக்டர் அசாசினேஷன் பண்ணலாம். ஒன்று பணம், இன்னொன்று பெண், இன்னொன்று அவர் மற்றவர்கள் எப்படி நடத்துறாரு, அவர் பேசக்கூடிய வார்த்தைகள். ஸோ இதன் அடிப்படையில் அவங்க பேசின பர்சனல் கான்வர்சேஷன்ஸ் எடுத்து பொது வெளியில் போடுறது, அல்லது அவங்க பேசாததை பேசின மாதிரி உருவகப்படுத்தி காட்டுறது, இதன் மூலமாக ஒருவருடைய கேரக்டரை முடக்கி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு அரசியல் இருக்குல்ல, இதுதான் அரசியல்னு நம்பக்கூடிய ஒரு சில அமைப்புகளாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், தனிநபர்களாக இருக்கட்டும், இவர்களுடைய டார்கெட்டா சீமான் கடந்த 10 ஆண்டுகளாக இருந்துகிட்டே இருக்காரு. கடந்த 10 ஆண்டுகளாக அவர் தொடர்ச்சியாக இதனால டார்கெட் பண்ணப்பட்டு கொண்டே இருக்கிறார். அவர் அதை எதை பத்தியும் கவலைப்படாம, உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா அவருடைய will power எல்லாம் நம்ம பாராட்டணும். ஓகே, ஸோ எத்தனை புகார்கள், எத்தனை குற்றச்சாட்டுகள், விஜயலட்சுமியுடைய வீடியோக்கள்ல தொடங்கி சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோக்கள் வரை எடுத்து பார்த்தோம்னா இது அனைத்தையும் கடந்து ஒரு அரசியலை முன்னெடுத்து மேடையில் அந்த நெஞ்ச நிமிர்த்தி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் சவால் விட்டு மேடையில் நின்று பேசுறதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். அது திரு சீமான் அவர்களிடம் இருப்பதாக நான் பார்க்கிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் தான் எஜமானர்கள். இன்றைக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கோ அல்லது மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு வழிகாட்டுவதற்கோ இந்த போட்டோ எந்த விதத்திலாவது பயன்படுமானா இல்லை. சீமான் பயணப்பட்டாரா இல்லையா அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இப்போது இந்த பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சுபவீ உட்பட, கொளத்தூர்மணி உட்பட, கோவை ராமகிருஷ்ணன் உட்பட அனைவருக்கும் தெரியும். ஆனா அவங்க ஏன் சங்ககிரி ராஜ்குமாரை வச்சு இந்த ரூட் எடுத்தாங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்குள்ளார ஒரு நுட்பமான அரசியல் இருக்கு.
அதான் எல்லாரோட கேள்வியாக இருக்கு.
அது என்னன்னா, இப்ப சீமான் என்ன பண்ணாரு, பெரியார் வந்து இப்படி பேசினாரு, அதாவது உன்னுடைய காமேச்சை, உன்னுடைய உனக்கு காம இச்சை இருந்தால் உன்னுடைய மகளிடமோ தாயிடமோ கூட அதை தீர்த்துக் கொள்ளலாம் என்று பெரியார் பேசினார் என்று வந்ததாக ஒரு கட்டுரை வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு விடுதலை நாளிதழ ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதத்தையோ அல்லது வருடத்தையோ குறிப்பிட்டு சீமான் ஒரு இடத்துல பேசிடுறாரு. இப்போ இதுக்கு ஆதாரம் காட்டுங்கன்னா இப்போ ஆதாரத்தை இவரால் காட்ட முடியல. அப்படி ஒரு பேச்சு பேசப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதிர்த்தரப்புல இருந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, நான் எதுக்கு ஆதாரத்தை காட்டணும், நீ பேசலன்னு நீ ஆதாரத்தை காட்டுங்கிறாரு. இப்போ அதே விஷயத்த அவன் பொருளே எடுத்து அவனை போடுறதுங்குவாங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இயக்குனர், அந்த இயக்குனர் யாரு, அவரு தீவிரமான ஒரு பெரியாரிஸ்ட். ஓகே, கோவை ராமகிருஷ்ணன் அவர்களை, கொளத்தூர் மணியை, இந்த மாதிரி பலரையுமே தன்னுடைய ஆதர்சமாக ஏற்று செயல்படக்கூடிய ஒரு நபரை வச்சு இப்போ நான் தான் அதை எடிட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சீமான் என்ன நிரூபிக்கணும், அவர் எடிட் பண்ணல நிரூபிக்கணும். அதானே நீங்க சொன்னீங்க, எங்க பெரியார் எங்க எப்படி பேசினான்னு கேட்டா, எங்க பெரியார் பேசல நீ காட்டு, நான் காட்டட்டுமா காட்டட்டுமான்னாரு. annamalai நான் காட்டுறேன்னாரு, ஹெச் ராஜா நான் காட்டுறேன்னாரு, அஸ்வத்தாமன் இதோ பாருங்கன்னாரு. ஆனா இன்று வரை யார் காட்டல?
சீமான் காட்டல.
பேசியவர் அவர் தானே, அவர் காட்டல. அதுக்கு பதிலா அவர் என்ன சொல்றாரு, எங்க நீ முடிஞ்சா காட்டு, அப்படி பேசலைங்கிறத நீ நிரூபிங்கிறாரு. இப்ப அதே தான் அவங்க செய்யறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, எங்க நீ தான் போட்டோ எடுத்த நிரூபி அப்படிங்கிறாங்க. அதை நிரூபிக்க முடியாமல் அவர் இல்லை, அதை நிரூபிக்க வேண்டாம் என்று அவர் நினைப்பதாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இவர்கள் அனைவருக்கும் தெரியும் அவர் போனாரா இல்லையான்னு. இவங்க எல்லோருக்கும் தெரியும் இவர் அங்கு போனதற்கு பிறகு என்ன வேலைகள் செய்தாரு, அங்கு போயிட்டு வந்ததற்கு பிறகு இவர் என்னவாக வேலை செய்தார், இவர் இப்போது என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதில் இவர்களுக்கு மாற்று கருத்து, விமர்சனம் எல்லாமே இருக்கலாம். அது எல்லோருக்கும் இருக்கும் இல்லையா? 100% நீங்க பர்ஃபெக்ட் ரைட் அப்படின்னு இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்ச யாரும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சீமானும் அதற்கு விதிவிலக்கு இல்லை. ஆனால் சீமான் என்ற ஒரே காரணத்திற்காகவும், நாம் தமிழர் கட்சி இங்கு ஒரு மாற்று அரசியல் கட்சியாக வளர்ந்து வருகிறது என்பதற்காகவும், சமீபத்தில் அது மாநில கட்சியாக ஒரு அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது என்ற ஒரே காரணத்திற்காகவும் இன்று சீமான் டார்கெட் பண்ணப்படுறாரு. இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இன்னைக்கு அவர் போயிட்டு நிற்கிறாரு. ஒரு காமன் மேன். ஸோ நான் சொல்றது கடைக்கோடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு இடம் சென்று பேசினால் கூட அவர்கள் சொல்றது என்னன்னா, எங்க சீமான் பத்தி இந்த மாதிரிலாம் வருது, அட நீங்க வேறங்க, திமுகவுக்கு இன்னைக்கு வேற எதிர்ப்பே இல்லாமல் போயிருக்குங்க, அதுதான் எனக்கு வேட்பாளர் போட்டிருக்காரு, அவர் போட்ட வேட்பாளர் தானேங்க அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்குல்ல, அதுதான் கடைக்கோடி மக்களுடைய ஒரு எண்ணம். 2024 தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவிலேயே எந்த ஒரு மாநில கட்சியும் தனித்து நின்று இந்திய அளவிலேயே தான் வாங்கிய வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தியோ அல்லது அதே அளவில் மெயின்டைன் பண்ணவோ முடியல. ஒன்று ஃபால் இருந்திருக்கு டுவர்ட்ஸ் காங்கிரஸ் அல்லது ஃபால் டுவர்ட்ஸ் bjp, அப்படிதான் இருந்திருக்கே தவிர, அல்லது அவர்கள் வைத்திருந்த இடத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் திணறி இருக்கிறார்களே தவிர, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த வளர்ச்சியை அப்படியே மெயின்டைன் பண்ணி அதனுடையிலேருந்து ஒரு ஜம்ப் அவங்களால காட்ட முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தை தொட்டிருக்கக்கூடிய ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு சவாலான ஒரு காலகட்டம். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு மாதிரி அப்படி அவர் ஷேக் ஆகி அவர் வந்து இந்தாங்க இதான் ஆதாரம், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க.
இன்னைக்கு கூட கல்லிறக்க போராட்டத்துக்கு போயிருக்காரு.
Exactly. So see, basically he is unstoppable, அதான் உண்மை, ஓகேவா? பட் இதுக்குள்ளார பொலிட்டிக்கலாக பார்த்தா எனக்கு நிறைய ஸ்டாண்ட் டிஃபரன்சஸ் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இப்போ பாஜகவினர் வந்து வரிந்து கட்டி கொண்டு ஆதரவு கொடுக்குறாங்களே, எனக்கு அதில் மாற்று கருத்து இருக்கு. நீங்க இவ்வளவு ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சீமான் என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் த்ரெட் தான். சீமான் வந்து என்னைக்குமே உங்களுக்கு ஒரு நட்பு சக்தியா வரவே மாட்டாரு. நாம் தமிழரும் பாஜகவும் கூட்டணி வைத்துவிடும் என்று யாரோ ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய அடிப்படை அரசியலை பத்தின அறிவே இல்லைன்னு அர்த்தம். அது சாத்தியம் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். இருந்தும் அதை பத்தி ஏன் பேசுறாங்கன்னா, அவங்களுக்கு பாஜகவும் வளரக்கூடாது, சீமானும் வளரக்கூடாது. சீமானும் பாஜகவும் சேர்ந்துருவாங்கிற ஒரு இம்ப்ரெஷனை ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் நட்பாக இருக்கிறது என்ற ஒரு இம்ப்ரெஷனை நரேட்டிவை செட் பண்ணி இந்த இரண்டு கட்சியினுடைய ஆதரவாளர்களாக மாறலாம் என்று நினைக்கக்கூடிய மக்களுடைய மனசிலும் இந்த ரெண்டு கட்சியும் தீவிரமாக ஆதரிக்கக்கூடியவர்களால இன்னொரு கட்சியை ஆதரிக்கவே முடியாது. அது தீவிரமான பாஜக, தீவிரமான தேசியவாதியால ஒரு தமிழ் தேசியவாதம் என்று பேசக்கூடிய சீமானை ஏற்கவே முடியாது. ஒரு தீவிரமான ஒரு தமிழ் தேசியவாதியால பாஜகவை ஏற்கவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு கட்சியும் ஒன்னோட ஒண்ணு சேரவே சேராது. எண்ணெயும் தண்ணியும் மாதிரி இந்த ரெண்டு கட்சியும் நான் சேர்த்துருவேன், இந்த ரெண்டு கட்சியும் சேர்ந்து நின்னா எப்படி இருக்கும் தெரியுமாங்கிற பேசுறதே இந்த நரேட்டிவ் ஜெயிக்க விடாம பண்றதா. ஒண்ணு இவன் ஜெயிக்கணும், அவன் ஜெயிக்கணும், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து காலை கட்டி விட்டு இவங்க ரெண்டு பேரையுமே ஓட விடாம பண்றதுக்கான ஒரு டெக்னிக் இது. இதை காலம் காலமாக செய்வதற்கென்று இங்க ஒரு பெரும் கூட்டம் வேலை பார்க்குது. அதாவது பாஜக modi க்கு வந்து சீமானை பிடிக்கும், modi வந்து சீமானை வாட்ச் பண்றாரு, modi வந்து சீமானை வந்து மேலே கூட்டுக்கு போறாரு, டெல்லி அரசியல்ல சீமானுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, annamalai யும் சீமானும் சேர்ந்தா தமிழ்நாட்டு அரசியலை மாத்திடுவாங்க. இவர்கள் இருவராலும் சேரவே முடியாது. இந்த இரண்டு கட்சிகளும் தனித்தனி திசைகளில் பயணித்து அவர்களுக்கான ஒரு இடத்தை பிடிப்பது என்று வேண்டுமானால் அது சாத்தியம், அதற்கான சாத்தியம் இருக்குது. ஆனா அந்த சாத்தியத்தை உருவாக்கிடக்கூடாது. எப்படி தனித்தனியா பயணிச்ச ரெண்டு பேரும் ஒரு இடத்தை பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்க போறாங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கு ஒரு பெருங்கூட்டம் வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்படியான ஒரு அரசியல் சூழல்ல பாஜகவினர் வந்து ரொம்ப ஓப்பனா சீமானுக்கு அந்த அளவுக்கு இறங்கி ஊன்னு ஒரு ஆதரவு கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் என்பது என்னை பொறுத்தவரை ஒரு அவசியமற்ற ஒரு நிலைப்பாடாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இதே மாதிரியான ஒரு விஷயம் பாஜகவுக்கு ஒரு பொலிட்டிக்கலி ஏதோ ஒரு விஷயம் பாப்பப் ஆகுதுன்னு வச்சுப்போம், ஒரு நிலைப்பாடு சார்ந்துன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா சீமான் ஆதரவு கொடுக்க மாட்டாரு. அப்ப என்ன பண்ணுவாருன்னா அப்படியே அதை ஜென்டலா அப்படி கடந்து ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு ஒரு தம்பி என் அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரே தவிர நிலைப்பாடாக சித்தாந்தமாக ஒரு ஆதரவு நிலைப்பாடை எடுக்கவே மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப வீர சாவர்கர் பத்தி, வீர சாவர்கர் வந்து காலம் காலமாக மன்னிப்பு கடிதம் எழுதினார். அவர் ஒரு கோழை, அவர் வந்து அவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இருந்தார்னு ஒரு பெரிய ஒரு தியரி இங்க நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இதே தியரியை நம்மளால எங்க போயிட்டு பேசவே முடியாது, மகாராஷ்டிரால பேச முடியாது.
பேச முடியாது.
ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்ப வீர சாவர்கர் பத்தின ஒரு சர்ச்சை வருது அப்படின்னா அதுல சீமான் இப்படிப்பட்ட ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாரா அப்படின்னா எடுக்க மாட்டார், 200% எடுக்க மாட்டார். ஆனா பாஜகவினர் என்ன நினைக்கிறாங்கன்னா திமுக எதிர்ப்பு, ஸோ திமுகவை யார் எதிர்த்தாலும் அவங்கள நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்குல்ல. இது என்னை பொறுத்தவரை நான் சொல்றது பாஜகவினர்னா பாஜக கட்சியினர் இல்ல, பாஜக தலைவர்கள் இல்ல, ஹெச் ராஜா இல்ல, தமிழிசை சவுந்தரராஜன் இல்ல, annamalai இல்ல, இப்படி தனிநபர்களை குறிப்பிட்டே நான் பேசல. தீவிரமான தேசியவாத இந்துத்துவ சிந்தனை கொண்ட தீவிரமான இந்த மண்ணில் பாஜக வளர வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட யாரோ ஒருவர் சீமானை ஆதரிப்பது, சீமானிடம் சப்போர்ட் பண்ற, சீமானுக்கான ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை நான் எக்ஸ்டெண்ட் பண்றேன்னு சொல்றது இருக்குல்ல, அது உங்களுடைய கட்சிக்கு அவசியம் இல்லாதது.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.